Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பரான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்பயுமே இட்லி தோசை சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிக்குதான், அப்போ இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புனுங்களும். இது விஜயவாடா சைடில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபி. டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோட ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடடா ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியும் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம். மூணுலேயுமே டேஸ்ட் வந்து சூப்பராக தான் வரும். ஒரு கப் உளுந்து பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டைம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிணைஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் அரிசியை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். த அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசியை கழுவக்கூடாது. நல்லா தேவையான அளவுக்கு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரிசி கண்டிப்பாக நல்லா ஊறி இருக்கணும். இதை நம்ம டபுளாக பிரித்து நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கிறதா இருந்தால் ஒரே டைமில் கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வந்து நம்ம அதிகம் சேர்த்து அரைக்கக்கூடாது. மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணி போல் இருக்கக்கூடாது. நம்ம எடுத்து ஆயிலில் விட போகிறோம்.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மாவை கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரே டைமில் தண்ணி அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம், மாவு கெட்டியாக இருக்கணும்.
பாருங்கள், மாவு வந்து நல்லாவே கெட்டியாக அரைப்பட்டுருச்சு. நீங்கள் கிரைண்டரில் வேணாலையும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும், கொர கொரன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறட்டும். மாவு வந்து நல்லா புளிச்சு வரணும். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. மாவும் நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மாவை எடுத்துகிட்டு கூட நீங்கள் மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வேளைனா நீங்கள் அரைக்கக்குள்ளேயே தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. கால் கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கால் கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ப்ளஃபி ஆக்கணும். நல்லா அடிச்சு அடித்து மாவை மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி. அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு புனுங்குழு. கைவிடாமல் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து இப்போ நல்லா சாஃப்டாகவும் நல்லா ப்ளஃபியாகவும் இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி போண்டா மாதிரி மாவை எடுத்து எடுத்து நம்ம ஆயிலில் விட போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு நார்மலான கடல சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட்டுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் வந்து காரம் குறைவாக இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன் அஞ்சுலேருந்து ஆறு. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமான சட்னி வேணும்னா இன்னும் போலவே மிளகாயும் தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சு அந்த தொலியெல்லாம் நல்லா உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளியை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சிங் ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லாவே ஆறடிச்சு பாருங்கள். இப்போ அந்த சூடான தண்ணியில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த தக்காளியோட கலர் வந்து மாறிடும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சும்மா ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க போதும். இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இந்த சட்னிக்கு அந்த சூப்பரான ஸ்வீட்னஸையும் டேஸ்ட்டையும் இந்த வெல்லம் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வாட்டர் வந்து கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதிக நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் நம்ம ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா சூடான உடனே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க.
கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அரை டேபிள் ஸ்பூன். உளுத்தம் பருப்பு நல்லா கோல்டன் கலரில் மாறின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம எடு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சட்னியில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான ஒரு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதோட வச்சு சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி மாவுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாதிரி எடுத்து விட்டுட்டு விட்டுக்கணும். பாத்திரத்தில் எவ்வளோ பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுவாகவே தானாகவே எலும்பி வந்துடும். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கிளறி விட்டுக்கோங்க. உடனே ஆட் பண்ண உடனே கிளறக்கூடாது. ஒரு டைம் மாவை நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு பேட்சஸ் எடுத்துட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் ஆயிலை சூடு பண்ணிவிட்டு அடுத்த பேட்சஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆயில் வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வெந்து வரணும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். இதில் சுத்தமாக ஆயில் எதுவும் இருக்காது. பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். நல்லா உள்ளேயும் சரி வெளியும் சரி நல்லா வெந்து வந்திருக்கு. இட்லி தோசை சப்பாத்தி பூரி இதற்கெல்லாம் லீவ் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சூப்பரான புனுங்குழு ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.